ஒரு வாரத்திற்கு ஆறு நாள் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடத்த வேண்டும் என்பது ஏற்புடையதல்ல வருவாய்த்துறையினர் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர் கிருஷ்ணகிரியில் வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில தலைவர் முருகையன் பேட்டி கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்க மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது கூட்டத்திற்கு மாநில தலைவர் முருகையன் தலைமை வகித்தார் இதில் தமிழகத்தில் கோவை நெல்லை சென்னை மதுரை திருச்சி வேலூர் போன்ற முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் மாநில சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் முருகையன் தமிழக அரசால் தற்போது அறிமுகம் செய்துள்ள உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் அளவுக்கு அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளனர் இதனை இந்த கூட்டத்தில் பரிசீலனை செய்யப்பட்டது அதன் அடிப்படையில் ஒரு வாரத்துக்கு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஆறு முகாம்கள் நடத்த வேண்டும் என்பது ஏற்புடையதல்ல முகாம் எண்ணிக்கை குறைக்க வேண்டும் சிறப்பு திட்டத்தில் பெறப்படும் மனுக்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்க உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் நீண்ட நாட்களாக நிலுவையில் வைக்கப்பட்டுள்ள அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் பேரிடர் மேலாண்மை பணியிடங்கள் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் நிரப்பப்படாமல் மூன்று ஆண்டுகளாக காலதாமதம் செய்யப்படுகிறது மேற்கண்ட கோரிக்கையை வலியுறுத்தி மூன்று கட்ட போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது முதற்கட்டமாக வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி அரசின் தலைமை செயலாளரை சந்தித்து கோரிக்கை குறித்து தெரிவிப்பது குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மாலை மூன்று மணி வரை அலுவலர்கள் உணவு அறந்து செல்லக்கூடாது என பிறப்பித்த உத்தரவுக்கு கண்டனம் தெரிவிப்பது இரண்டாம் கட்டமாக ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி தமிழகத்தில் உள்ள பதினாறாயிரம் அலுவலர்கள் அன்று மாலை பணி நேரத்தில் முன்பாக ஒரு மணி நேரம் வெளிநடப்பு செய்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது அன்றைய தினம் வருவாய்த்துறை அமைச்சரை சந்தித்து முறையிடுவது மூன்றாவது கட்டமாக செப்டம்பர் மூன்று மூன்றாம் தேதி நான்காம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளோம் தமிழக அரசு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண வேண்டும் அப்படி இல்லையெனில் உங்களுடன் ஸ்டாலின் உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் புறக்கணிப்போம் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என தெரிவித்தார் அதேபோல் திமுக தேர்தல் அறிக்கையில் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது ஆனாலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் உள்ளது பங்களிப்பு ஓய்வூதியம் ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்க வேண்டும் ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகளாக வழங்கவில்லை ஆக்கப்பூர்வமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை செப்டம்பர் மாதத்திற்கு முன்பாக பழைய ஓய்வூதியம் குறித்து அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை பெறப்பட்டு அறிவிக்கப்படும் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார் அப்படி இல்லையெனில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வருகின்ற தேர்தலில் பிரதிபலனை ஆற்றுவார்கள் தமிழக அரசு நிதி சுமை என்பது ஏற்க முடியாது காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்து நிதி சுமை உள்ளது அரசின் திட்டங்களை சீரிய வகையில் செலுத்துவது அரசின் கடமை அரசு ஊழியர்கள் இல்லாமல் எந்த ஒரு திட்டத்தையும் அரசு செயல்படுத்த முடியாது தேர்தல் வாக்குறுதியில் அளித்த திட்டங்களை செயல்படுத்த முடியாத சூழலில் கால தாமதம் செய்ய நிதி சுமையின அரசு கூறப்படுகிறது மத்திய அரசிடமிருந்து தமிழகத்திற்கு கல்வி நிதி போன்ற நிதிகள் வழங்குவதில் தாமதம் உள்ளது அதை காரணம் வைத்து அரசு ஊழியர்களுக்கு கோரிக்கை தாமதப்படுத்த கூடாது நியாயமான கோரிக்கைகளை முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தி செய்து தர வேண்டும் என தெரிவித்தார் நிர்வாகிகளும் அனைத்து மாநில நிர்வாகிகளும் பங்கு இந்த மத்திய செய்துள்ள மிக முக்கியமாக தமிழக அரசால் தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் அளவுக்கு அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுவதை பரிசீலனை செய்து அனைத்து மாவட்ட கருத்து அடிப்படையில் வாரத்திற்கு ஐந்து அல்லது ஆறு முகாம்களை நடத்த வேண்டும் என்ற அரசின் நிலைப்பாடு ஏற்கத்தக்கதாக இல்லை இந்த முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் அதே இந்த மனுக்களின் முடிவு காலவாசத்துக்கு உரிய காலாவசம் வழங்க வேண்டும் நிதி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் விரிவாக பரிசீலனை செய்யப்பட்டது இது தொடர்பாகவும் இரு நாட்களாக நிலுவையாக வைக்கப்பட்டுள்ள அலுவல உதவியாளர் கால இடங்கள் ஐந்தாண்டு காலமாக இந்த கோரிக்கை என்பது வேண்டுமென்றே திட்டமிட்டு நிராகரிக்கப்படுகிறது பேரிடர் மேலாண்மை பணியிடங்கள் கலைக்கப்பட்டது ஆண்டுகளாக காலதாமம் செய்யப்படுகிறது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மூன்று கட்ட போராட்டங்களை நடத்துவதெல்லாம் முடிவு செய்யப்பட்டுள்ளது முதல்கட்டமாக வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி அரசு தலைமை அவர்களை மாநில நிர்வாகிகள் சந்தித்து எங்களுடைய மனக்குமரல்களை தெரிவிப்பதென முடிவு செய்யப்பட்டுள்ளது மிக முக்கியமாக இந்த உங்கடன் ஸ்டாலின் முகாமில் அந்த பணியில் ஈடுபட்டுள்ள அலுவலர்கள் பிற்பகல் மூன்று மணி வரை உணர் உணவருந்த போகக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான நிலை நம்முடைய உயர் அலுவலர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இதற்கு தமிழ்நாடு துறை சங்கத்தின் சார்பில் கடுமையான கட்டணங்களை பதிவு செய்கிறோம் அந்த அலுவலருக்கு மன உளைச்சல் ஏற்படாத வகையில் உரிய அவகாசம் அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சங்கத்தின் கேட்டு கேட்டுக்கொள்கிறோம் இரண்டாம் கட்டமாக வருகின்ற ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் உள்ள பத அலுவலர்களும் அன்றைய தினம் மாலை அலுவலகத்திலிருந்து ஒரு மணி நேரம் முன்னதாக வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டம் மாவட்டம் மற்றும் மட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது அன்றைய தினமே வருவாய்த்துறை அமைச்சர் மற்றும் நிதித்துறை அமைச்சரை சந்தித்து ஒரு பெருந்திரமையான முறையீடு அளிப்பதென முடிவு செய்யப்பட்டது இதிலும் தீர்வு ஏற்படாத பட்சத்தில் வருகின்ற செப்டம்பர் மூன்று நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது அரசு இது குறித்து பேச்சுவார்த்தை அழைத்து சுமூக தீர்வு ஏற்படுத்த நிலையில் உங்களுடன் உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் வருவாய்த்துறை அலுவலர்கள் முழுமையாக புறக்கணிப்போம் என்பதை இந்த தீர்மானத்தில் உறுதி செய்துள்ளோம் எனவே முதலமைச்சர் அவர்களும் அரசு தலைமைச்சரவர்களும் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உடனடியாக சுமூக தீர்வு காண வேண்டும் என்று இந்த மத்திய செயற்குழு சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம் முதுகையில் மாநில தலைவர் சில சில கோரிக்கைகள் வந்து ஏற்கப்பட்டாலும் கூட அரசியல் ஆசிரியர் மத்தியில் அது மிகப்பெரிய ஏமாற்றம் ஏனென்றால் மிக முக்கியமாக அரசு ஆசிரியரோட முக்கியமான கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வத்தை ரத்து செய்து வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவோம் என்று முதலமைச்சர் அவர்களால் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வாக்குறுதி அளிக்கப்பட்டது ஆனால் முதலமைச்சராக பதவியேற்ற முன்பாக எடுக்கவில்லை என்பது குற்றச்சாட்டு செப்டம்பர் பெற்று நிறைவேற்றுவேன் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் அதன்படி நடக்க வேண்டும் அப்படி இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக அரசு ஆசிரியர்கள் வருகின்ற தேர்தலில் அதற்கான பிரதிபலியத்தை ஆற்றுவார்கள் வருவாய்த்துறை மட்டுமல்ல அனைத்து கிட்டத்தட்ட முப்பது சதவீத காலியிடங்கள் இருக்கு மிக குறிப்பாக வருவாய்த்துறை பொறுத்து மட்டும்தான் அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியா இருக்கு சட்டமன்ற தேர்தல் வருது பேரிடர் மேலாண்மையில் பெருமலை வெள்ளம் வருது அப்படி போது இந்த அடிப்படை பணியிடங்கள் இல்லாமல் பணி செய்வது சாத்தியமில்லை ஆனால் தமிழரசு வந்து திட்டமிட்டே இந்த தொடக்க பணியிடங்களை வந்து காலியாக வச்சிருக்காங்க அது ஏற்கத்தக்கதல்ல எனவே நிதித்துறையில் இரண்டு ஆண்டுகளாக இந்த போக்கு வந்து காலதாக செய்யப்படுகிறது அதை உடனடியாக விடுவிக்க வேண்டும் கேட்டுக்கிறோம்

மக்களுக்கான திட்டங்களை வந்து எதிர்வசமாக அரசு உலக சர்த்து இலவசங்களுக்கு எதிரான கொள்கை வந்து எப்பவும் இப்போ சந்தனில் எடுக்கிறதில்லை அது தேவை ஆனால் அதே விலையில் அரசு உள்ளருக்கான அந்த அடிப்படை உரிமைகளை வழங்க வேண்டும் என்றதை இவர் நிலைப்பாடு மத்திய அரசு வந்து போதிய நிதி அதாவது என்னோட மாநிலையை பூர்த்தி செய்ய வேண்டிய நிச்சயமாக கல்வித்துறையில் பிறத்துறைகளில் அந்த நிதி வராமல் இருக்கிறது உள்ளபடியே ஒரு கவனத்தில் செலுத்த வேண்டிய விஷயம் அந்த நிதியினை அந்த ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் ஆனால் அதை ஒரு காரணமாக காண்பித்து இந்த கோரிக்கைகளை வந்து காலதை ஏற்க முடியாது இந்த கோரிக்கைகளும் விரைந்து செயல்படுத்த வேண்டும் எட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு நான்கு ஐந்து மாதங்களில் இந்த பணிகள் தொடங்க இருக்கிறது எனவே முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு நியாயமான கோரிக்கைகளை வந்து சுமூமான பேச்சுவார்த்தை அடிப்படையிலே தீர்க்க வேண்டும் என்னுடைய எதிர்பார்ப்பு